மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா பிஎன் சத்திரம் கிராமம் ஆரோக்கியநாதபுரம் ஊரை சார்ந்த விவசாயிகளது நாற்பது ஏக்கருக்கும் அதிகமான நிலங்களை தனியார் ரியல் எஸ்டேட் கம்பெனிகள் சூறையாடி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து பீமாராஜா என்பவர் ஒரு இருபத்தொம்போது ஏக்கரை வாங்கிட்டு ஒரு எழுபது ஏக்கருக்கும் அதிகமாக தனது சொந்த பேரில் பட்டா போட்டு அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்களை அந்த நிலத்திற்குள் நுழைய விடாமல் தடுக்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டார். இது சம்பந்தமான ஆர்டிஓ விசாரணையில் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு நடந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இது விவசாயிகளுக்கு சொந்தமான நிலம், ஆகவே அந்த விவசாயிகளின் பெயரில் பட்டா மாற்றப்பட வேண்டும் என்கிற உத்தரவை ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு திருநெல்வேலி ஆர்டிஓ உத்தரவு போட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலும் அது அமுல்படுத்தப்படலை. ஆர்டிஓ உத்தரவு அமுல்படுத்த வேண்டும் என்பதற்காக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தாக்கல் செய்து ஆர்டிஓ உத்தரவு அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையும் உத்தரவு பிறப்பித்த பிறகும் கூட திருநெல்வேலி மாவட்ட ஆட்சி தலைமை அலுவலகத்திலிருந்து விவசாயிகளுடைய நிலம் மீட்கப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பீமாராஜா என்பவர் தன்னுடைய அந்த அபகரிக்கப்பட்ட விவசாயிகளது நிலத்தை சென்னையைச் சேர்ந்த ஜோன்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு அதை வந்து அவர் பட்டாவாக அவருக்கு வித்ததாக சொல்லப்படுது. இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரோக்கியநாதபுரம் மக்களுடைய தொடர் போராட்டத்தின் காரணமாக கடந்த அக்டோபர் மாதம் நெல்லை மாவட்ட கலெக்டர் இந்த பிரச்சனை குறித்து டிஆர்ஓ தலைமையில் விசாரணை நடத்தப்படும் என்று விசாரணை நடந்து வருது. மூணு வாய்தா முடிஞ்சிருக்கிற இந்த பின்னணியில ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ஜோன்ஸ் கம்பெனி அந்த நிலத்தை விவசாயிகளுடைய அபகரிக்கப்பட்ட நிலத்துல கிட்டத்தட்ட நானூத்தி நாற்பது பிளாட்டுகள் போட்டு அந்த கம்பெனியின் பேரில் பட்டா வாங்கியிருக்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த ஊரை சார்ந்தவங்க என்ன கேட்கிறோம்னா, கலெக்டர் உத்தரவு போட்டு டிஆர்ஓ விசாரணை நடக்கும்போது தாவாக்குரிய நிலம், பிரச்சனைக்குரிய நிலத்தை எப்படி இப்படி நானூத்தி நாற்பது பிளாட்டுகளுக்கு பட்டா கொடுக்க முடியும்? ஆகவே இதில் பாளையங்கோட்டை தாசில்தார், சர்வேயர் சிவகுமார் இவங்கெல்லாம் லட்சக்கணக்கில் ரூபா லஞ்சம் வாங்கி கொண்டு இந்த முறைகேடுகளை செய்திருக்கிறாங்க. இது கலெக்டர் கவனத்துக்கும் தெரிந்து நடந்திருக்கிறது, டிஆர்ஓ கவனத்திற்கு தெரிந்தும் நடந்திருக்கிறது. ஆகவே இந்த விவசாயிகளுடைய நிலத்தை பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனி அபகரிப்பதற்கு துணை போன அத்துணை அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆரோக்கியநாதபுரம் விவசாயிகளுடைய நிலத்தை மீட்க வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு சட்டவிரோதமான தமிழக அரசுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை நெல்லை மாவட்ட நிர்வாகம் எடுத்து வருகிறது என்கிற முறையில் இதை நாங்கள் கவனப்படுத்த விரும்புகிறோம். இதில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதர பல ஜனநாயக அமைப்புகள் கட்சிகளோடு இணைந்து ஆரோக்கியநாதபுரம் மக்கள் அடுத்த கட்ட போராட்டங்களை முன்னெடுப்பார்கள் என்பதை எச்சரிக்கையோடு இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறோம்.
பேரு
பாஸ்கரன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.